ஓ என்னென்றால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு கால பகுதிகளில் முன்னே இருந்த அரசாங்கம் வந்து ஜூனியர்ஸ் கிராஜுவேட்ஸ் இவர்கள் ஒன்றும் சாதாரணமாக ஓ லெவல் ஏ லெவல் வந்திருக்கிற நபர்கள் அல்ல. ஒரு கேம்பஸுக்கு போய் ஐந்து வருடம் படித்து ஜூனியர்ஸ் கிராஜுவேட்டாக வந்து இந்த நாட்டில் பிறந்திருக்கிறோம் என்ற ஒரே ஒரு குற்றத்திற்காக அவர்களுக்கு வந்து முதலாவதாக டெவலப்மெண்ட், அதாவது அபிவிருத்தி உத்தியோகத்தர் அப்பாயின்மெண்ட் என்ற வந்து அந்த நேரத்தில் ஆசிரியர்கள் இல்லாத காரணத்தால ஆசிரியர் தற்காலிக ஆசிரியர் என்று, ஆனால் ஆசிரியர்களை நியமிக்கின்ற அதே நடவடிக்கையில இன்டர்வியூ வைக்கப்பட்டு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய அவருடைய தராதரங்கள் பார்க்கப்பட்டு எக்ஸாம் வைக்கப்பட்டு இவர்கள் ஆசிரியர்களாக ஐந்து வருடம் வேலை செய்திருக்கிறார்கள். தற்போது இருக்கிற அரசாங்கம் இந்த பதினாறாயிரம் பேர், ஒருவர் ரெண்டு பேரில் இந்த பதினாறாயிரம் பேரையும் ஆசிரியர் சேவையிலிருந்து இடைநிறுத்தி சாதாரண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவைக்கு தள்ளிவிட்டு மீண்டும் ஒரு புது பதினையாயிரம் பதினாறாயிரம் வேலை கொடுத்தது போன்ற ஒரு பிரமையை உருவாக்குவதற்காக மாபெரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை நினைக்க சரியான கவலையா இருக்கு. என்னென்றால் ஒரு ஜூனியர்ஸ் கிராஜுவேட் இப்போ வெளிநாடுல போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூனியர்ஸ் கிராஜுவேட்டுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா நீங்க விரும்பியோ விரும்பாமலோ புஷ் பண்ணிடலாம். ஆனா இங்க ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அரசாங்கம் தாங்கள் நினைச்சால் அப்பாயின்மெண்ட்டையும் மாத்தலாம், வேலையை இல்லாம பண்ணலாம், வேலையை கொடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்ன்றதை தவிர ஒரு ஜூனியர்ஸ் கிராஜுவேட், அதுவும் ஸ்ரீலங்கன் ஜூனியர்ஸ் கிராஜுவேட், நான் ஹரணி அமரசூரிய மாதிரி வெளிநாடுகளில் போய் படிச்சு போட்டு வந்து இங்கே படிப்பிப்பதற்கு தயாராக இல்லை. நான் இங்கேயே பிறந்து வளர்ந்து இங்கே இந்த பஸ்ஸுகளில் நூற்றி ஒன்று பஸ்ஸுகளில் ஏறி இறங்கி படித்தவன் கேம்பஸ் காலங்களில். ஆகவே இவர்களுடைய வழி எனக்கு தெரியும். இந்த விடயம் தொடர்பாக அனுர அரசாங்கம் வந்து மாறிய ஒரு ஒரு நயவஞ்சகமான வேலை. இவர்களை அமர்த்தி எழும்பித்தான் ஒரு காலத்திலே அவர்கள் அரசாங்கத்துக்கு வந்தார்கள். இப்போது அவர்களையே உதறி தள்ளுகிற நிலைமை ஒன்று இருக்கிறது. அது தொடர்பாக மிகவும் கவலையாக ஒரு தடவை சில தடவை நான் பாராளுமன்றத்திலே கதைக்கின்ற போது அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் தாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் என்று. ஆனால் செய்வதற்குரிய வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய நிரந்தரமற்ற ஆசிரியர் நியமனம் நிரந்தரமாக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்.